வரும் சட்டமன்ற தேர்தலில் மதுபான கடைக்கு சென்று அங்கு வருவோரிடம் ஓட்டு கேட்கப் போவதாக திமுக மாவட்ட செயலர் KKSSR Ramachandran தெரிவித்துள்ளார். விருதுநகரில் திமுக சார்பில் மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அருப்புக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் தெற்கு மாவட்ட செயலாளருமான KKSSR Ramachandran, AIADMK மதுபான கடைக்கு மட்டுமே முக்கியத்துவம் அளித்து 100% மதுபான கடைகளை திறந்துவிட்டது. அந்த முக்கியத்துவத்தை பள்ளி கல்லூரி திறப்பதற்கு, சினிமா திரையரங்குகளை திறப்பதற்கும் முன்னுரிமை தர தவறிவிட்டது என்றும், அதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக வீடு வீடாக சென்று ஓட்டு கேட்பதற்கு பதிலாக ஒவ்வொரு மதுபான கடையில் வாசல் முன்பு அமர்ந்து அங்கு வரும் குடிமகன்களிடம் ஓட்டு கேட்கப் போகிறோம் என்று KKSSR Ramachandran பேசினார். ஏனென்றால் அங்குதான் தமிழகத்தில் உள்ள அனைத்து ஆண்களும் மது அருந்த வருகிறார்கள். அதனால் வீடு வீடாக சென்று ஓட்டு கேட்பதை விட மதுபான கடை முன்பு ஓட்டு கேட்கலாம் என்று KKSSR Ramachandran பேசினார்.
விற்கிறாங்கல்ல, ஆமா, அது நமக்கு தெரியாம ஒத்துக்குள்ளதில்ல. அவன் நாளைக்கு ஓட்டு போட போயிட்டான், எங்கிட்ட கேட்கறேன் கோவத்துல போயிடக்கூடாது. ஆனா நாங்கெல்லாம் காலைல 7, 7:30க்கெல்லாம் போய் குளிச்சு முழுகி உட்காந்து ஒயின் ஷாப் வாசல் உட்காந்தா எல்லா பேரும் கடைக்கு வந்துடுவான். ஊர்ல முக்கால்வாசி பேர் குடிக்கிறான். நாங்க எல்லாத்தையும் அங்கேயே ஓட்டை கேட்டு பேசாம போயிடலாம். ஒண்ணு போய் ஊருக்குள்ள போய் தெருவில் ஓட்டு கேட்கணும்னு அவசியமே இல்லை. தெருவில் ஓட்டு கேட்டாங்க உயிர் போய் உயிர் வருது எங்களுக்கு. இந்த கோயில் போனா உயிர் போய் மூச்சை உடைச்சி கொஞ்ச நேரத்துக்கு எங்களுக்கு கிரு கிரு கிருன்னு சுத்தி தான் வந்து சேரும். கார் ஏறும்போது சுத்தி தான் கார் ஏறுறோம். ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுட்டு இருக்காங்க, பாரை திறக்கிறாங்க. கொரோனானா என்னடான்னு கேட்டா பள்ளிக்கூடத்தை திறக்கிறதுக்கு இத்தனை யோசனை. பெற்றோரை கேட்கிறோங்கிறான், அவனை கேட்கிறோங்கிறான், ஊசி ஓடுறதுக்கு கேட்கிறோங்கிறான், அதை கேட்கிறவங்க இதை கேட்கிறோங்கிறான். ஆனா பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப் மட்டும் வேகமா திறந்து விட்டு வருமானத்தை பார்க்கணுங்கிறாங்க. ஏன்னா ஒயின் ஷாப் முதலாளி மருந்து பூரா வருமானம் வருது. ஒயின் ஷாப் ஓடி சாராயம் வித்தா தான், பீர் வித்தா தான் அந்த முதலாளி மாதிரி ஒரு ரூபா கொடுப்பாங்க. அதுக்காக வேகமா ஒயின் ஷாப் திறந்து கோர்ட்டே கேட்டா, ஏப்பா பள்ளிக்கூடத்தை திறக்காம இருக்கியே, சின்ன கோட்டையை திறக்காம, எனக்கு ஒரு வகுத்துருச்சு. இப்பதான் சின்ன கோட்டையை திறந்து விட்டுருக்காங்க. நான் சின்ன கோட்டை நல்லா ரெடி பண்ணி வச்சு இப்பதான் திறந்து விட்டு அதே 50% ஏற்றுக்க 25% ஏற்றுக்காங்கிறாங்க. ஒயின் ஷாப்ல ஃபுல் ஸ்ட்ரென்த்ல வியாபாரம் இருக்கு. அதுல 50% விற்க சொல்லுங்களா? சரி விற்க சொல்லுங்க. ஏன் பண்றோம்? 50% 100% தான். ஆனா நமக்கு பூரா 50% ஆக எல்லா தப்பையுமே இந்த அரசாங்கம் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு வேண்டிய காசு ஒண்ணுதான், பணம் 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 பணம். என்ன காரணம்? அவங்களுக்கு கதை முடிய போகுது, பட்டாபிஷேகம் க்ளோஸ் ஆகுது. இந்த நேரத்துல நம்ம எல்லாத்தையும் சம்பாதிச்சுட்டு போயிடுவோம், என்ன பாத்துக்கிறோங்கிறாங்க.